கல்வி, பொருளாதாரம், விவசாயம், வேலைவாய்ப்புன்னு கடந்த பத்து வருஷமா பாஜக மக்களுக்கு எதையுமே செய்யல. எல்லா துறையும் நாட்டின் வளர்ச்சியும் அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஆனாலும் தேர்தலில் மெஜாரிட்டி மட்டும்தான் குறைஞ்சிருக்கு. மறுபடியும் பாஜகவே ஜெயிச்சு மோடியே இப்ப மூணாவது முறையும் பிரதமர் ஆகிட்டாரு. எப்படி? காரணம், மக்களுக்கான எல்லா நல்லதையும் பாஜக தன்னோட ஐ டி விங் மூலமா வாட்ஸ்அப்லயே செஞ்சுக்கிட்டு இருக்கு. போட்டோஷாப் மூலமா பெரிய பெரிய பாலங்கள், பள்ளிகள், சாலைகள் கட்டப்பட்டு அது நேரடியா மக்கள் கிட்ட அவங்க வாட்ஸ்அப்லயே டெலிவரி செய்யப்படுது. அதே நேரம் Rahulgandhi நல்லா தான் பேசுறாரு, மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு. ஆனாலும் ஏன் தோல்வியை தழுவுனாரு? அதுக்கும் காரணம் வாட்ஸ்அப் தான். பாஜக ஐடி விங் ராகுல் ஒரு இந்து விரோதி, இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிரானவர்னு அவர் பேசாத பேச்சுக்களை பேசியதா போலியா ஆடியோ வீடியோ ரெடி பண்ணி அதையும் மக்கள் கிட்ட அவங்க வாட்ஸ்அப்லயே நேரடியா டெலிவரி பண்றாங்க. வெறும் பதினாலு சதவீதம் இருக்கும் இஸ்லாமியர்கள் எண்பது சதவீதம் இருக்கும் இந்துக்களை அடித்து கொன்று விடுவார்கள், இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றி விடுவார்கள்னு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல நடக்கிற வன்முறை வீடியோவையெல்லாம் இந்தியாவுல நடந்ததுன்னு வாட்ஸ்அப் மூலமா பரப்பி இந்த பாதிப்புல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு வாட்ஸ்அப் வழியா மக்களை மூளை சலவை செய்யறாங்க. இப்படி ஏமாத்தி பொய் சொல்லி இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டுல ஆட்சியையே பிடிக்கும் சக்தி படைச்சதா பாஜகவின் இந்த டிஜிட்டல் ஆர்மி தெரிஞ்சுக்கலாம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். நம்ம ஊர்ல எல்லா கட்சியும் பூத் கமிட்டியை பலப்படுத்தணும்னு பெரும் முயற்சிகளை எடுப்பாங்க. அரசியல் கட்சிகள் ஒரு ஆலமரம்னா பூத் கமிட்டிகள் அதோட வேர்கள் மாதிரி. சுமார் ஒரு பூத்துக்கு ஆயிரம் ஓட்டுகள் இருக்குன்னா அந்த பூத் கமிட்டி ஆட்கள் அந்த ஆயிரம் ஓட்டுக்கும் பொறுப்பு. அதுல எத்தனை பேர் நம்ம கட்சிக்காரங்க, அவங்க கரெக்டா ஓட்டு போட்டாங்களா, எவ்வளவு ஓட்டு பதிவாகுது, எண்ணும் போது அதே அளவு ஓட்டு இருக்கான்னு எல்லா பொறுப்பும் அவங்களோடதுதான். இதை கொஞ்சம் உல்டா செஞ்சு பாஜக ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஒரு ஐடி செல் தலைவர், அவருக்கு ரெண்டு உதவியாளர்கள்னு வாட்ஸ்அப்பை நம்பி தேர்தலை சந்திக்குது. எடுத்துக்காட்டுக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பூத்களுக்கு ரெண்டு லட்சம் வாட்ஸ்அப் குரூப்கள் உருவாக்கப்பட்டு அங்க நிர்வகிக்கப்படுது. நம்ம ஊர்ல கட்சிகள் மாவட்டங்களை பிரிக்கிற மாதிரி யூபியில பாஜக தன் கட்சி அமைப்பை பிரஜ், கான்பூர், பாசிம், காசி, அவத் மற்றும் கோரக்பூர்னு ஆறு மண்டலங்களா பிரிச்சு அந்த ஆறு மண்டலங்கள் தொண்ணூத்தி ரெண்டு மாவட்டங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே சட்டமன்ற தொகுதி, பஞ்சாயத்து, வார்டு, தெரு, பூத்துன்னு எல்லா மட்டத்திலையும் இவங்களுக்கு வாட்ஸ்அப் நிர்வாகிகள் இருக்காங்க. இந்த வாட்ஸ்அப்பை நிர்வகிக்க மட்டும் சுமார் அஞ்சு லட்சம் பேர் யூபியில நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிர்வாகிகளுக்காகவே கம்ப்யூட்டர், பிரிண்டர், ஆபரேட்டர்கள்னு ஒரு ஆபீஸ் செட்டப் மாநிலம் முழுக்க ரெடி செய்யப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடியே புது புது பெயர்கள்ல குரூப்களை உருவாக்கி அதுல பொதுமக்களை சேர்க்கிறதையே பல மாதங்களுக்கு முன் தயாரிப்பு வேலையா செய்யறாங்க. வாட்ஸ்அப் குழுக்களில் ஆட்களை சேர்க்கும் பணி முடிஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா அதுல செய்திகள் பரப்பப்பட்டு தேர்தல் சமயத்துல அந்த பணி தீவிரமடையுது. இப்படி கடந்த பத்து ஆண்டுகளா கடுமையா உழைச்சு வட மாநிலங்கள் பலவற்றில முக்கியமா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல பாஜகவுக்கு லட்சக்கணக்கில் வாட்ஸ்அப் குரூப்புகள் இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. ஜெய் ஸ்ரீராம், இந்து தல், ஹிந்து ஏக்தான்னு யூகிக்க கூடிய பெயர்கள்ல தொடங்கி சந்தேகம் வராத அளவுக்கு நடிகர்கள் பேர்ல, ஊர் பேர்ல, கிரிக்கெட் வீரர்கள் பேர்ல, இளைஞர்களை மையப்படுத்தி, விவசாயத்தை மையப்படுத்தி, பெண்களை மையப்படுத்தி, படிக்கும் மாணவர்களை மையப்படுத்தின்னு எல்லா தரப்பையும் ரீச் ஆகுற மாதிரி இந்த வாட்ஸ்அப் குரூப் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, குரூப் ரெடி. அடுத்து என்ன நடக்கும்? பொதுவான தகவல்கள், அரசின் திட்டங்கள், தலைவரின் பேச்சுகள்னு ஆரம்பத்துல ஷேர் பண்றவங்க ஒரு நாளைக்கு பத்து மெசேஜ்னு வேலையை தொடங்குறாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க தான் இவங்களுக்கான முழு வேலையும். பாஜகவை, மோடியை ஆதரிச்சு பெருமைப்படுத்தி பாசிட்டிவ் மெசேஜ்களும் பாசிட்டிவ் பொய்களும், காங்கிரஸை ராகுல் காந்தியை எதிர்த்து மார்பிங் செஞ்சு போலி செய்திகளையும் ஃபார்வர்ட் செய்யறாங்க. தேர்தல் நடக்கிறதுக்கு முந்தைய வாரம் ஒரு நாளைக்கு நூத்தி இருபது மெசேஜ்கள் வரை இந்த குரூப்கள்ல ஷேர் செய்யப்படுது. இந்த கட்டமைப்பு மூலமா ஒரே கிளிக்ல modi பேசுற வீடியோவோ, ராகுலை அசிங்கப்படுத்துற வீடியோவோ டெல்லியில இருந்த இடத்துல இருந்து இந்தியா முழுவதும் எங்களால இருபது கோடி பேருக்கு அனுப்ப முடியும்னு பாஜக நிர்வாகிகள் சொல்றாங்க. இந்த இருபது கோடி முப்பது நாற்பது ஐம்பதுன்னு ஃபார்வர்ட்கள் மூலமா ஒட்டுமொத்த இந்தியாவையும் சென்று சேருது. Facebook, X, YouTube மாதிரியான பொது தளங்கள்ல அந்த செய்தி பொய்னா உடனடியா அது கமெண்ட் செக்ஷன்ல தெரியும். வாட்ஸ்அப் குரூப்லையும் உங்களுக்கு தனியாவும் இந்த பொய்கள் வரும்போது அதை பெரும்பாலானவங்க உடனே நம்புறாங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்கள் பத்தி செய்தி வெளியிட்ட நியூஸ் லாண்ட்ரி நிறுவனம் பாஜகவின் அந்த குரூப்கள்ல பரப்பப்பட்ட பல அறிக்கைகள் போலியானது, படங்கள் போட்டோஷாப் செய்யப்பட்டவைன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணக்குப்படி பாஜகவுக்கு இந்தியா முழுவதும் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாட்ஸ்அப் குரூப்கள் இருந்துச்சு. அதுல உண்மையோ பொய்யோ, நல்லதோ கெட்டதோ நம்மளால முப்பத்தி ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்களுக்கு அந்த செய்தியை ஒரே கிளிக்ல கொண்டு போய் சேர்க்க முடியும்னு இந்திய உள்துறை அமைச்சர் amitshah வே சொல்லியிருக்காரு.
हम जो चाहे वो संदेश जनता के अंदर पहुंचाने का, चाहे खट्टा हो, चाहे मीठा हो, चाहे सच्चा हो, चाहे झूठा हो, ये काम कर सकते हैं। मगर वो इसलिए हो पाया कि हम बत्तीस लाख व्हाट्सएप का एक ग्रुप बनाकर खड़े थे, तब जाकर ये फैलने का काम हुआ।
யூபி ஐடி பிரிவு தலைவர் சுமேஷ் மிஸ்ரா இந்த வாட்ஸ்அப் நிர்வாகிகளை BJP யின் டிஜிட்டல் ராணுவம்னு சொல்றாரு. முப்பத்தஞ்சு வயதான விஜயகுமார் சர்மா லக்னோவுல டாக்ஸி டிரைவரா இருக்காரு. அவரு சமாஜ்வாடி கட்சியோட தீவிர ஆதரவாளர். பல வருஷமா முலாயம் சிங் யாதவுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் தான் ஓட்டு போட்டிருக்காரு. ஆனா கடைசியா நடந்த தேர்தல்ல அவர் தாமரைக்கு ஓட்டு போட்டாரு. ஏன் இந்த திடீர் மாற்றம்னு கேட்டா, நாம எல்லோரும் பாரதிய ஜனதாவை ஆதரிக்க வேண்டிய நேரம் இது. காஷ்மீரில் ஒரு இந்து பெண் எப்படி கடத்தப்பட்டாருங்கிற செய்தியை கேட்டேன், அப்பவே இனி பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவெடுத்துட்டேங்கிறாரு. கூடவே அகிலேஷ் யாதவ் முஸ்லிம்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்கிறாரு, இது நம்ம மாநிலத்துக்கே பிரச்சனை ஆயிடும்னு சொல்றாரு. இதெல்லாம் எங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டா வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துச்சேங்கிறாரு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால முஸ்லிம்கள், சீக்கிய பிரிவினைவாத குழுக்கள் மற்றும் பயங்கரவாதிகளுடன் தொடர்பு படுத்தி மார்பிங் போட்டோக்கள் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள்ல அனுப்பப்பட்டுச்சு. யூபி முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் தன் தந்தை முலாயம் சிங் யாதவை கன்னத்தில் அறைந்தார்னு போலி செய்தி பரப்பப்பட்டுச்சு. யூடியூபர் துருவ் ரதி பாஜகவின் ஊழல்கள் முறைகேடுகளை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அம்பலப்படுத்தினார். அவர் வீடியோக்களை கோடிக்கணக்கான இந்தியர்கள் பார்த்தாங்க. உடனே அவர் ஒரு இஸ்லாமியர், அவரோட உண்மையான பேரு பத்ரு ரஷீத், அவரோட மனைவி ஒரு பாகிஸ்தானின்னு வாட்ஸ்அப்ல போலி மெசேஜ்களை பரப்புனாங்க. பாஜகவுக்கு ஓட்டு போட்டா மொபைல் ரீசார்ஜ் இலவசமா செய்யப்படும்னு மக்களை ஏமாத்தினாங்க. உக்ரைனில் சிக்கிய இந்திய மாணவர்களை காப்பாற்ற modi ரஷ்ய போரையே சில நிமிடங்களுக்கு நிறுத்தி வைத்தார்னு பாஜக விளம்பரம் செஞ்சுச்சு. அது வாட்ஸ்அப் மூலமா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஷேர் பண்ணப்பட்டுச்சு. நாம தான் அதை காமெடின்னு கலாச்சிட்டு கடந்து போயிட்டோம். ஆனா வட மாநிலங்கள்ல கோடிக்கணக்கானவங்க ஆமா இந்தியாவின் வேண்டுகோள் காரணமா போர் நிறுத்தப்பட்டுச்சு, அதை நாங்க நம்புறோம்னு சொல்றாங்க. கல்லூரி மாணவர்கள் பலரே அந்த பொய்யை நம்பி மத்தவங்க கிட்டையும் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே விளம்பரத்தை பாஜக ஐடி விங் டிவிகளிலும் பயன்படுத்துச்சு. அதை பார்த்த நாற்பத்தி ஒரு வயதான விவசாயி சஞ்சீவ் காஷ்யப், ஆமா modi உலகளவில் மதிக்கப்படுவதால் போர் நிறுத்தப்பட்டதுன்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து யூபியில எந்த கட்சியாலும் பெரும்பான்மையை பெறவே முடியல. ஆனா பாஜக தலைமையிலான கூட்டணி முன்னூத்தி இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த வாட்ஸ்அப் மெசேஜ்களும் பாஜகவின் டிஜிட்டல் ராணுவத்தினரும் தான். அனுப்பப்படுற மெசேஜ்களும் சும்மா ஃபார்வர்ட் செய்யப்படுறது மட்டும் கிடையாது. இந்த மெசேஜ் எந்த ஏரியாவுக்கு போக போகுது, அந்த ஏரியாவில் எந்த சாதி அதிகம், எந்த சாமியை அதிகம் கும்பிடுவாங்க, எந்த மாதிரி ஸ்லாங்ல பேசுவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி உருவாக்கப்பட்ட பிரத்யேக மெசேஜ்கள், கார்டுகள் தான் ஷேர் செய்யப்படுது. உதாரணமா வறட்சி அல்லது வறட்சி தொடர்பான தகவல்னா அது கான்பூர் மாவட்டத்துக்கு போகணும். அயோத்தி பற்றிய செய்திகள்னா ஃபைசாபாத்துக்கு போகணும். கங்கை விஸ்வநாதர் பத்தினா அது காசி ஏரியாவுக்கு. லக்னோவை சேர்ந்த பாரதிய ஜனதா யுவமோர்ச்சா மண்டல தலைவர் வீரேந்திர திவாரி, நான் ஒரு மண்டல தலைவர், ஆனாலும் நானே அஞ்சு குரூப்புகள்ல இருக்கேன், ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட மெசேஜ்களை என் கையாலேயே அனுப்புறேன்னு சொல்றாரு. சரி அனுப்புறீங்க, அதெல்லாம் உண்மையான செய்தியான்னு கேட்டா நான் என்ன அனுப்புறேனோ அதுதான் உண்மை, யார் என்ன செய்தியை படிக்க வேண்டும் கேட்க வேண்டும்னு நாங்க தான் முடிவெடுப்போம்னு சொல்றாரு. உத்தரப்பிரதேசத்துல உள்ள மீரட்ல இருக்கும் அங்கூர் ராணா, என்கிட்ட நானூத்தி ஐம்பது வாட்ஸ்அப் குரூப்கள் இருக்கு, ஒவ்வொன்னுலையும் இருநூறுல இருந்து முந்நூறு பேர் இருக்காங்க, நான் தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நாளும் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் பேரை சென்றடைகிறேன்னு சொல்றாரு. இவர் பாரதிய ஜனதா கட்சியின் சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு. பாஜக ஐடி விங்ல வேலை பார்த்த மகாவீர் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன்னு சொல்றாரு. யாராவது கட்சிக்கு எதிராக பேசினா அது யாரா இருந்தாலும் அவங்க மதம் சாதி குறித்து தான் தாக்குதல் நடத்துவோம். டெல்லி விவசாயிகள் போராட்டத்துல அதை பெருமளவுல செஞ்சோம்னு சொல்றாரு. டெல்லி விவசாயிகள் போராட்டம் நடந்தப்ப விவசாயிகளுக்கு ஆதரவா பாடகி Rihanna, Amanda Cerny, Greta Thunberg, Mia Khalifa, Meena ஹாரிஸ்னு நிறைய உலக பிரபலங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்க. இவங்க எல்லார் மேலையும் இணைய தாக்குதலை நடத்துச்சு பாஜக ஐடி விங். விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகள், வன்முறை அச்சுறுத்தல், பாலியல் கெட்ட வார்த்தைகள்னு சரளமா பயன்படுத்தினாங்க. உச்சமா விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கிறவங்கள பயங்கரவாதிகள்னு சொன்னாங்க. குத்துச்சண்டை வீராங்கனைகள் போராட்டம் நடத்தினப்ப அவங்க முகத்தை மார்பிங் செஞ்சு சிரிக்கிற மாதிரி கேவலப்படுத்தினாங்க.
அமித் மாளவியா இவர் தான் பாஜக ஐடி பிரிவின் தேசிய தலைவர். இந்த பதவியில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருக்காரு, கிட்டத்தட்ட பத்து வருஷம். அப்படி என்ன அவர் ஸ்பெஷல்னு கேட்டா பொய் சொல்றதுலையும் அவதூறு பரப்புறதுலையும் போலி செய்திகளை பரப்பி மத கலவரத்தை தூண்டுறதுலையும் ஆள் கில்லாடி. இவர் டைம்ல என்ன போய் பார்த்தா பூரா ஃபேக் நியூஸா தான் இருக்கும். அப்ப பத்து வருஷமா அந்த பதவியில இருக்க தகுதியானவர் தானே. அவர் எக்ஸ் கணக்கு ஆராய்ஞ்சதுல கிடைச்ச முக்கியமான போலி செய்திகளை தான் இங்க பார்க்க போறோம். குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக இந்தியா முழுவதும் போராட்டங்கள் நடந்துச்சு. அப்ப டெல்லி ஷாஹின் பாக் போராட்டத்துல பெண்களுக்கு பணம் கொடுக்கப்படுறதா ஒரு வீடியோவை இவர் ஷேர் செஞ்சாரு. போராட்டக்காரங்களுக்கு ஐநூறு ரூபாயும் இலவச உணவும் வழங்கப்படுறதா ட்வீட் பண்ணாரு. பணம் கொடுக்கப்படுறதா சொன்னது முழுக்க முழுக்க பொய், வதந்தி தான். அப்புறம் போராட்டம் நடக்கிற இடத்துல சோறு கொடுத்தா என்ன தப்பு? லக்னோல நடந்த சிஏஏ போராட்டத்துல பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு கோஷம் போட்டதா வீடியோ ஒன்ன ஷேர் பண்ணாரு. அது முழுக்க முழுக்க தவறான தகவல். லக்னோல நடந்த சிஏஏ போராட்டத்துல காஷிப் சாப் சிந்தாபாத்னு அவங்க கோஷம் எழுப்பினாங்க. அகில இந்திய மஜ்லிஸ் இ இந்தோஹாத் உல் முஸ்லிமின் கட்சியின் லக்னோ தலைவர் காஷிப் அகமது அவரை புகழ்ந்துதான் அந்த போராட்டக்காரர்கள் அந்த கோஷத்தை எழுப்பினாங்க. பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்லல. முன்னாள் இந்திய பிரதமர் நேரு பல பெண்களுடன் இருப்பது மாதிரி ஒரு போட்டோவை பகிர்ந்து நேருவை பெண் பித்து பிடித்தவர்ங்கிற மாதிரி சித்தரிச்சாரு. உண்மையில அதுல இருந்த பெரும்பாலான போட்டோக்கள் நேரு தன்னோட சகோதரி விஜயலட்சுமி மற்றும் சகோதரி விஜயலட்சுமியின் மகள் செகலுக்கு முத்தம் கொடுப்பது, அணைத்துக் கொள்வது மாதிரியான படங்கள் தான். மீதி இருக்கும் படங்கள்ல நேரு கண்ணியமா தான் இருப்பாரு. உடனே எதிர்ப்பு கிளம்ப அமித் மாளவியா அந்த போட்டோவை டெலீட் பண்ணிட்டாரு. ஆனாலும் அவரோட டிஜிட்டல் ஆர்மி அந்த படத்தை ட்விட்டர் வச்சுக்கிட்டு நேருவை அவமதிக்கும் வேலையை தொடர்ந்து செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமித் மாளவியா மன்மோகன் சிங்கின் வீடியோ ஒன்ன ட்வீட் பண்ணாரு. அதுல மன்மோகன் சிங் மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் அரசுகள் மிகவும் நன்றாக இருந்தனன்னு சொல்ற கிளிப்பை மட்டும் வெட்டி ஒட்டி பாஜகவுக்கு மன்மோகன் சிங் பாராட்டு தெரிவிச்சிருக்காருன்னு உருட்டினாரு. ஆனா அந்த கிளிப்போட முழு வீடியோவுல மன்மோகன் சிங் என்ன சொன்னாருனாக்க, மத்திய பிரதேச அரசு, சத்தீஸ்கர் அரசு ஆகியவற்றுடன் எனது உறவு மிகவும் நன்றாக இருந்தது. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு எதிராக நாங்கள் ஒருபோதும் பாரபட்சம் காட்டவில்லைன்னு சொன்னாரு. சோம்நாத் கோவிலுக்கு போன ராகுல் காந்தி கோயில் பதிவேட்டில் தன்னை இந்து அல்லாதவரா குறிப்பிட்டு கையெழுத்திட்டதா ஒரு போட்டோவை அமித் மாளவியா ட்வீட் பண்ணாரு. அந்த பதிவேட்டில் உள்ள கையெழுத்து ராகுல் காந்தியோடதே கிடையாது, அது போலியான போட்டோ. டெல்லி மாநில தேர்தலுக்கு முன்னாடி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ரோடு ஷோவில் ஒருவர் அடித்து கொல்லப்பட்டதா அமித் மாளவியா ஒரு வீடியோவை பகிர்ந்தாரு. கொல்லப்பட்டதா சொல்லப்பட்ட அந்த நபர் உயிரோட தான் இருக்காரு. அமித் மாளவியா சொன்னது பொய்ன்னு பிறகு நிரூபிக்கப்பட்டுச்சு. ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடந்த கும்ப மேளாவுல நரேந்திர modi கங்கையில நீராடினாரு. உடனே அமித் மாளவியா இத்தனை ஆண்டுகளில் கும்பமேளாவுக்கு சென்ற ஒரே பிரதமர் modi தான் ட்வீட் பண்ணாரு. ஆனா அதுவும் பொய். modi குழந்தையா தவழும் போதே இந்திய பிரதமரா இருந்த நேரு அந்த கும்பமேளாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே போயிட்டு வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வென்ற ரிச்சர்ட் தாலர் மோடியின் பண மதிப்பிழப்பு முடிவுக்கு தமது ஆதரவை தெரிவித்ததா அமித் மாளவியா சொன்னாரு. அது உண்மைதான். முழு உண்மையும் தெரியாம ரிச்சர்ட் தாலர் வாழ்த்திட்டாரு. அவர் ட்விட்லயே ஒருத்தர் தடை செய்யப்பட்ட ஐநூறு மற்றும் ஆயிரத்திற்கு பதிலா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு புதுசா விட்டுருக்காங்கன்னு சொன்ன உடனே ரிச்சர்ட் தாலர் அது தெரியாதேன்னு ரியாக்ஷன் கொடுக்க அந்த கொண்டையை மறைச்சிட்டு மாளவியா முட்டு கொடுத்தாரு. கொரோனா காலத்துல இந்தியாவே கொரோனா வைரஸ் கிட்ட போராடிக்கிட்டு இருக்கும்போது பாஜக ஐடி வெறுப்பு அரசியலை முன்னெடுக்கிறதுல மிக தீவிரமா இருந்தாங்க. வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, வேலை வெட்டி எதுவும் இல்லை, எந்நேரமும் கையில போனோட தெரிஞ்ச இந்த கும்பல் எந்த செய்தி வந்தாலும் ஷேர் பண்ணி இந்திய மக்கள் மேலேயே ஒரு டிஜிட்டல் தாக்குதலை அப்ப நடத்தினாங்க. பசுவின் சிறுநீர் மற்றும் மாட்டு சாணம் கொரோனாவை குணப்படுத்தும்னு ஏகப்பட்ட மெசேஜ்கள், போட்டோக்களை, வீடியோக்களை ஃபார்வர்ட் செஞ்சாங்க. அதை நம்பின பல அப்பாவிகளும் பசு மூத்திரம் குடிச்சுக்கிட்டு மாட்டு சாணத்தை உடம்புல பூசிக்கிட்டு திரிஞ்சாங்க. வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்துனா கொரோனா வைரஸ் வாசல் படியிலேயே போயிடும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் modi விளக்கேத்த சொல்றாருன்னு சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு ஒன்பது நிமிடங்களுக்கு விளக்கேத்துறத கோள்களோட ஒப்பிட்டு அறிவியல் விளக்கம் கொடுத்து இந்தியர்களை முட்டாளாக்குனாங்க. modi கை தட்டி ஒளி எழுப்ப சொன்னப்ப பாத்திரங்களை கொண்டு ஒளி எழுப்புனா அந்த ஒளி கொரோனா வைரஸுக்கு பயத்தை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. யோகா செஞ்சா நுரையீரலை கோவிட் தாக்காதுன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. லட்சக்கணக்கான செல்போன்கள், கோடிக்கணக்கான கண்டென்ட்கள், கோடிக்கணக்கான வாட்ஸ்அப் குரூப்கள், ட்விட்டர் அக்கௌண்ட்டுகள் இருந்தாலும் எந்நேரமும் ஒரே ஃபயரோட வேகம் குறையாம மனிதர்களால இப்படி இரவு பகல் பார்க்காம உழைக்க முடியுமா? இணையத்தை தங்களோட கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்க முடியுமா? அதுக்கும் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கு பாஜக ஐடி விங். பாட் கணக்குகள். பாட்னா என்னன்னு நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பாட் தானியங்கி போலி கணக்குகளை லட்சக்கணக்கில் உருவாக்கி வச்சிருக்கு பாஜக. இந்த ட்விட்டர் பாட் கணக்குகள் ட்வீட் செய்தல், ரீட்வீட் செய்தல், லைக் போடுறது, ஃபாலோ செய்யறதுன்னு மனிதர்கள் மாதிரியே எல்லா வேலையையும் செய்யும். இந்த கணக்குகளின் உதவியோட தான் பாஜகவால சில நிமிடங்கள்லயே எந்த விஷயத்தையும் ட்ரெண்ட் செய்ய முடியுது. முக்கியமான பிரச்சனைகளை இருந்து மக்களை திசை திருப்ப முடியுது. பாஜகவை சேர்ந்த அஜய் பாண்டே என்ற நபர் எட்டு ஆண்டு இடைவெளியில சுமார் எட்டு லட்சம் ட்வீட்களை போட்டிருந்தாரு. இது ரொம்ப பெரிய எண்ணிக்கை. எட்டு வருஷம் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு பத்து ட்வீட் போட்டாதான் எட்டு ஆண்டுகளுக்கு எட்டு லட்சம் வரும். அப்ப அவர் எந்நேரமும் போனும் கையுமா தூங்கியும் தூங்காம சாப்பிட்டும் சாப்பிடாம ட்விட்டர்லயே இருந்திருக்கணும். இது சாத்தியமே கிடையாது. சோ அது பாட் கணக்கு. பணத்தை மட்டும் கட்டி ப்ரோக்ராம் பண்ணி விட்டுட்டா அது லைக், ஷேர், கமெண்ட்னு அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த பாட் கணக்குகளை ஆராய்ஞ்சவங்க பாஜக தலைவர்களின் ட்வீட்களை லைக், ரீட்வீட், கமெண்ட் செஞ்சதுல எண்பத்தஞ்சு சதவீதம் பாட் கணக்குகள் தான் சொல்றாங்க. சரி, இதையெல்லாம் பாஜக மட்டும்தான் செய்யுதுன்னு எப்படி சொல்றது? எல்லா கட்சியும் செய்யலாமேன்னு கேட்டா அதுவும் சரிதான். எல்லா கட்சிகளும் தான் இந்த மாதிரியான ஐடி விங்குகளை வச்சு வேலை பார்க்கறாங்க. ஆனா பாஜக முதலிடம்னு வச்சுக்கிட்டா இந்தியாவுல காங்கிரஸ் ரெண்டாவது இடத்துல இருக்கும். காங்கிரஸ் கட்சி ஒரு அக்கவுண்ட் மூலமா இப்படியான வேலைகளை செஞ்சா அதுக்கு பதிலா பாஜக நூத்தி இருபது அக்கவுண்ட் வச்சு அதே வேலையை செய்யறாங்க. கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல காங்கிரஸ் மற்றும் பாஜக போலி ட்விட்டர் ஐடிகளை ஆய்வு செஞ்சவங்க காங்கிரஸ் ஐம்பதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் ட்விட்டுகள் போட்டிருந்தா பதிலுக்கு பாஜக அஞ்சு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் ட்விட்கள் போட்டிருக்கதா சொல்றாங்க. அப்படி ஒட்டு மொத்தமா கணக்கு பண்ணா இது இமாலய எண்ணிக்கை. பாஜக யானை மாதிரி வேலை செஞ்சா மற்ற கட்சிகள் எறும்பு அளவுக்கு தான் ஜிமிக்ஸ் வேலைகள்ல ஈடுபடுறாங்க. இந்த லட்சக்கணக்கான பாட் கணக்குகள் ஒரு சோர்ஸ் அக்கௌண்டோட இணைக்கப்பட்டிருக்கும். அதாவது சீட் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. அந்த கணக்கை ஒரு மனிதர் இயக்க அந்த கமெண்டை பாட் கணக்குகள் ஃபாலோ செய்யும். உதாரணத்துக்கு modi டிபி மாத்தினா அந்த சீட் அக்கௌண்ட் வச்சிருக்கிற ஆள் போய் லைக் போடுவாரு. அடுத்த செகண்ட் அதோட இணைக்கப்பட்டிருக்கும் லட்சக்கணக்கான பாட் அக்கௌண்ட்டும் modi டிபிக்கு லைக் போடும். இந்த மாதிரியான போலி அக்கௌண்ட்டுகளை தான் சமீப காலங்களில் சினிமா நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் தங்களோட படங்களின் சிங்கிள்ஸுக்கும் ட்ரெய்லருக்கும் வியூ சேர்த்த பயன்படுத்துறாங்க. பாஜகவுக்கு மட்டும் சுமார் பதினாலு லட்சம் பாட் கணக்குகள் ட்விட்டர்ல இருக்கிறதா சொல்லப்படுது. பிரதமர், உள்துறை அமைச்சர் தொடங்கி பாஜக அமைச்சர்கள், எம்பிக்கள், மாநில தலைவர்களை ஃபாலோ செய்யறதுல இந்த பதினாலு லட்சம் பாட் கணக்குகளும் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி உருவாக்கப்பட்ட போலி கணக்குகள்ல எழுபத்தி ஆறு சதவீத கணக்குகளுக்கு ஒரே டிபி வைக்கப்பட்டு எல்லா கணக்குகளும் டெல்லி, பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் அல்லது குஜராத்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இந்த போலி கணக்குகளில் எண்பத்தி ஏழு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கப்பட்டவை. ஒரு சாதாரண பாட் ட்விட்டர் கணக்குகள் வாட்ஸ்அப் குரூப்புகளை வச்சுக்கிட்டு நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கு பாஜகவின் டிஜிட்டல் ஆர்மி. டெக்கான் ஹெரால்டு பத்திரிகையின் அறிக்கையின்படி இந்தியாவில் பாஜகவிடம் இப்ப குறைஞ்சது ஐம்பது லட்சம் வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. டெல்லி ஆபீஸ்ல இருந்து பாஜக ஒரு மெசேஜை தட்டினா அது நாட்டின் எந்த இடத்துக்கும் பனிரெண்டு நிமிடங்களில் லட்சக்கணக்கானவர்களிடம் போய் சேரும்னு சொல்றாங்க. இந்த டிஜிட்டல் ஆர்மிக்கு பக்க பலமா பல சினிமா பிரபலங்களும் பாஜக கிட்ட பணம் வாங்கிட்டு பாஜகவுக்கு ஆதரவா ட்வீட் பண்றது, காங்கிரசுக்கு எதிராக கருத்துக்களை சொல்றதுன்னு வேலை பார்க்கறாங்க. பாஜக ஐடி விங் வசம் எப்போதும் நூறுல இருந்து இருநூறு பிரபலங்கள் கைவசம் இருக்கிறதா சொல்லப்படுது. என்ன பிரச்சனை டாபிக் ஓடுதோ அதுக்கேத்த பிரபலங்கள் களத்துல இறக்கி விடப்படுறாங்க. கோப்ரா போஸ்ட் அப்படிங்கிற மீடியா இப்படியான பாலிவுட் பிரபலங்களின் அரசியல் கட்சி ஆதரவுகளை ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் மூலமா வெட்ட வெளிச்சமாக்குனாங்க. சுமார் நாற்பது இந்திய பிரபலங்களை அணுகி நாங்க உங்களுக்கு லட்சங்களில் பணம் தரோம், நாங்க சொல்ற கட்சிகளுக்கு ஆதரவாகவும் சில கட்சிகளுக்கு எதிராகவும் நாங்க அனுப்புற மெசேஜை நீங்க ட்வீட் செய்யணும்னு சொன்னாங்க. கோப்ரா போஸ்ட் அணுகிய எல்லா பிரபலங்களும் எந்த கட்சிக்கு ஆதரவா எந்த கட்சிக்கு எதிரா என்ன கண்டென்ட் எதுவுமே கேட்காம எவ்வளவு பணம் தருவீங்கன்னு கேட்டாங்களாம். அதுல நிறைய இயக்குநர்கள், நடிகர்கள், பாடகர்கள், நகைச்சுவை நடிகர்கள் மற்றும் நடன கலைஞர்கள் இருந்திருக்காங்க. பிரபல பின்னணி பாடகர்கள் அபிஜித் பட்டாச்சாரியா, கைலாஷ் கேர், மிகா சிங் மற்றும் பாபா கேசல், நடிகர்கள் ஜாக்கி ஷெராப், சக்தி கபூர், விவேக் ஓபராய், சோனு சூட், அமிஷா பட்டேல், மஹிமா சௌத்ரி, ஸ்ரேயாஸ் தல்படே, புனித் இசார், சுரேந்திர பால், பங்கஜ் தீர் மற்றும் அவரது மகன் நிகிதின் தீர், திஸ்கா சோப்ரா, தீப்ஷிகா நாக்பால், ராகுல் ரோஹித் மிஸ்ரா, அகிலத், சலீம் ஜைதி, ராக்கி சாவத், அமன் வர்மா, ஹிட்டன் தேஜ்வானி மற்றும் மனைவி கௌரி பிரதான், ஈவ்லின் சர்மா, மினிஷா லம்பா, கோயல் மித்ரா, பூனம் பாண்டே மற்றும் சன்னி லியோன். நகைச்சுவை நடிகர்கள் ராஜு ஸ்ரீவத்ஸ்வா, சுனில் பால், ராஜ்பால் யாதவ், உபாசனா சிங், கிருஷ்ணா அபிஷேக் மற்றும் விஜய் ஈஸ்வர்லால் பவார் மற்றும் நடன இயக்குனர் கணேஷ் ஆச்சாரியா, நடன கலைஞர் சம்பவனா ஷேத். இவங்கள யாராவது எப்பவாவது ஏதாவது ஒரு கட்சியை ஆதரிச்சோ எதிர்த்தோ ட்வீட் பண்ணிருந்தா, பேசி வீடியோ வெளியிட்டிருந்தா அது நிச்சயமா சம்பந்தப்பட்ட கட்சிகள் கிட்ட பணம் வாங்கிட்டு தான் பண்ணிருக்காங்கன்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா கோப்ரா போஸ்ட் இவங்களை அணுகுனப்ப எல்லோரும் ஓ தாராளமா பண்ணலாமே, கேஷா செக்கான்னு கேட்டிருக்காங்க. பெரும்பாலானவங்க அக்கௌண்ட்ல வராத கேஷா, அதாவது கருப்பு பணமா தான் வேணும்னு அடம் பிடிச்சிருக்காங்க. அதுலயும் சிலர் பாலியல் தொடர்பான பிரச்சனைகள், பாலங்கள் இடிந்து விழுவது, விபத்துகளில் மக்கள் இறப்பது, இந்த மாதிரியான நேரங்களையும் அரசுக்கு முட்டு கொடுக்கணும்னு கேட்க எந்த தயக்கமும் இல்லாம ஓகே சொல்லியிருக்காங்க. அதாவது நேரடியா அந்த சம்பவத்துக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை, அரசு சரியாதான் இயங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது சர்ச்சைக்குரிய டாபிக்கை அவங்களே உருவாக்கி மக்களை திசை திருப்பியிருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல இருக்கும் பலர் அவங்க படத்துல, படம் தொடர்பான நிகழ்ச்சிகள்ல, விளம்பரங்கள்ல சம்பந்தப்பட்ட கட்சியை பூஸ்ட் பண்ற மாதிரி விஷயங்களை செய்யவும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இங்க எதுவுமே எதேச்சியா நடந்தது கிடையாது, எல்லாம் ஆல்ரெடி பிக்ஸ் செய்யப்பட்டவை தான். அரசியல் ஆதாயத்துக்காக பணத்துக்காக பண்ணப்பட்டவை. அந்த பிரபலங்களுக்கான பேசிக் டாரிஃப் ரெண்டு லட்சம் பேசப்பட்டிருக்கு. அதிகபட்சமா சிலருக்கு ஒரு நியூஸ்க்கு ஐம்பது லட்சம் பேசப்பட்டிருக்கு. இன்னும் சிலர் எட்டு மாத ஒப்பந்தம் போட்டு பேக்கேஜா இருபது கோடி விலை பேசியிருக்காங்க. அது எப்படிங்க எல்லோரும் பணம் வாங்கிட்டு இப்படி செய்வாங்களான்னு நிச்சயம் உங்களுக்கு தோணும். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அப்படி ஒரு ஈனத்தனத்தை செய்ய மாட்டோம்னு சில நல்லவர்கள் சொல்லியிருக்காங்க. வித்யா பாலன், அர்ஷித் வர்சி, ராசா முராத் மற்றும் சௌமியா டாண்டன் இவங்க மட்டும்தான் இந்த ஆஃபரை ஏற்காதவங்க. இப்படி பாஜக கிட்ட பணம் வாங்கிட்டு இந்த மாதிரியான பிரபலங்கள் ட்விட்டோ பேட்டியோ கொடுக்கும்போது அதுவும் பாஜக ஐடி விங்குக்கு பெரிய பூஸ்டா இருக்கு. இந்த பிரபலங்கள் லிஸ்ட்ல முக்கியமான ஆள் கங்கனா ரணாவத். அந்த அம்மா BJP க்கு அஞ்சு வருஷம் அடிச்ச ஜால்ரா இன்னைக்கு அந்த அம்மாவை எம்பி வர கொண்டு போய் விட்டுருக்கு. இந்த டிஜிட்டல் ஆர்மியை பாஜக உருவாக்கி பலப்படுத்தின ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் ரிலையன்ஸ் குழுமம் தொலைத்தொடர்பு துறையில நுழைஞ்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இலவச டேட்டாக்களை வழங்கினாங்க. இந்தியாவின் மூலை முடுக்குகள் எல்லாம் இணையம் போய் எல்லோரும் வாட்ஸ்அப், யூடியூப் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இத பலர் பாஜகவின் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வெறும் இருபத்தி ஒரு சதவீதம் இந்தியர்கள் தான் ஸ்மார்ட் போன் வச்சிருந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது சதவீதமா உயர்ந்துச்சு. இப்ப அது ஐம்பதை தாண்டி இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படி ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறவங்கள தொண்ணூறு சதவீதம் பேர் வாட்ஸ்அப் யூஸ் பண்றாங்க. இவ்வளவையும் திட்டமிட்டு செஞ்ச பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல வாட்ஸ்அப் தேர்தல்னே சொல்லி சந்திச்சு ஜெயிச்சாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தொடருது. சரி, ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவையும் மீடியாவையும் கட்டுப்படுத்தும்னு சிலருக்கு தோணலாம். உண்மையோ பொய்யோ வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப்கள்ல பேசப்படுற விஷயங்கள் தான் டிவிக்கள்ல தினமும் விவாதங்களா மாறுது. எல்லா தலைவர்களும் நடிகர்களும் அதை பத்தி கருத்து சொல்றாங்க, பேசுறாங்க. இந்த கருத்துக்கள் தான் அடுத்த நாள் நாளிதழ்கள்ல செய்தியாகவும் வருது. பின்னாடி அதுக்கு இன்னொருத்தர் ஆதரவு எதிர்ப்புன்னு இந்த சைக்கிள் அப்படியே தொடருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு கோடி வாட்ஸ்அப் குழுக்கள்னு லட்சியத்தோட பாஜக செயல்பட்டதா சொல்றாங்க. இப்ப ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சுமார் பதினோரு லட்சம் பூத்கள் இருக்கு. ஒரு பூத்துக்கு மூணு வாட்ஸ்அப் குரூப்னு கட்டமைக்கிறது தான் பாஜகவின் அடுத்த செயல் திட்டம். கவு பெல்ட்னு சொல்லப்படுற சங்கி மாநிலங்களில் மட்டும் இதுவரை நூறு சதவீதம் முழுவீச்சில் நடந்த இந்த டிஜிட்டல் ஆர்மியின் படையெடுப்பு சீக்கிரமே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பரவ போகுது. உங்களுக்கு தெரியாமலேயே நீங்க அந்த ஆர்மியில இந்நேரம் சேர்ந்திருக்கலாம், அல்லது கூடிய சீக்கிரமே சேர்க்கப்படலாம். அது நம்ம எல்லோரையும் நோக்கி தான் வருது. ஜாக்கிரதை. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.